அழகா அற்புதம் சூப்பர் மாடியா.
கதவை தர, கதவை தர.
ஒரு ஃபேன் அருமையான மாடு மாடுகள் வைக்க சூப்பர் மாடு. நொறுக்க போறா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. முத்து முடியா வந்துட்டாரியா முத்து முடியா வந்துட்டாரியா. அண்டாயா கே வி சுரேஷ் போல கொக்கா. அடடடடடடடடா சூப்பர் மாடு. கணேச சம்படியா சார்பாக வந்த மாடு எக்ஸ் தலைவர் நிலாவன் கே சுரேஷ் மாடியா. ரிவர்ஸ்ல பிடிக்க போற தம்பி, ரிவர்ஸ்ல மட்டும் பிடிக்காத, தயவு செஞ்சு ரிவர்ஸ்ல பிடிக்காத. திருவாரூர் தேரே உள்ளடிக்குதா. அடா டை டை அடடடடடடா சூப்பர் மாடியா. எழுந்தது துணை ஏற்றன மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலைஞர் பார்.
துண்டாட்டாத,
ஏய், கணேசன் வெளியே போடா, வெளியே போடா, நீ வெளியே போடா.
துண்டாட்டாத.
சங்க இலக்கிய நிறுவன கருத்துக்கள் பாடப்பட்ட பாரியா. ஒரு தமிழ வளர்த்தா எப்படி வீரமா ஆக்ரோஷமா இருக்கிற எடுத்துக்காட்டு இந்த மாடுதாயா. சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு ஆயிரம் கனகன் சார்பாக. அடடடடடடா ஒத்து மாதிரியா படம் எடுத்த ஆளுயா. சூப்பர் மாடியா. தமிழ்நாட்டை நம்பர் ஒன் மாடியா. பாப்பான் விடுதி கே கணேசன் சம்பட்டன் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா ஒய்ஸ் கே வி சுரேஷ் மாடு தமிழ்நாட்டை நம்பர் ஒன் புகழ் பெற்ற மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அற்புதம் சூப்பர். ரெண்டு ஆட்டம் ஒரு ஆள் ஆட்டம் பண்ண
பாஸ்கரே, இன்னொரு டாடா ஏஸ் வேணும்.
ஓகே மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி ஓரமா கொண்டு வந்து கமிட்டி எப்பா
மாட்டுக்கல்ல
காட்டையெல்லாம் பழகுறியா
அண்ணே
சூப்பர் மாதிரியா.
விடு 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 விடு.
ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் சூப்பர் மாதிரியா. பதினெட்டாம் பேர் கற்பனை சென்னை வாழ பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி காட்டையெல்லாம் போன இருக்குது. அழகா டை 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 நொறுக்குதா நொறுக்கு இருக்குதா. மிரா செல்வம் கொண்ட மாடு காய்க்குச்சி tamil செல் காய்க்குச்சி tamil செல்ல மாடியா. அமைச்சர் வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு, யாருமே பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஒத்து மாடுனே காய்க்குச்சி tamil செல்வன் பேர் நிப்பாட்டி பிடிச்சு மாடு வெற்றி பெற்றது.
வா, இங்க
பாப்பாவுடைய எஸ்பி நடராஜன் சம்பிரதாய வந்த மாடு எம் தெற்கு தெரு tamil மாடு அதிகாரம். அண்ணே, ஒரு அண்டா. அண்ணே
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், இல்ல, வெளில போ, வெளியில போ, வெளியில போ.
சூப்பர் சூப்பர் பி எஸ் மாணிக்க சம்பிரதாய வந்த மாடு கட்லு அண்டா. அழகா சூப்பர் மாடியா நோய்க்கு இருக்குது. அற்புதமான மாடு. மாடு வெட்டி போட்டு வாழ பிடிக்காத. அழகா சூப்பர் மாடு. அழகா நோய்க்குதா நோய்க்கு இருக்குது. திருப்பர் அவசர அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு. கவலைப்பட்டு மான பாரதி மாடுப்பா. அற்புதம். அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணணும். மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது.
இன்னொரு ஆட்டோ
ஜாபர் மாடு சூப்பர் மாடியா. அழகுடா அற்புதம். அவர் அண்டா மாடு வெற்றி பெற்றது.
வந்தாவதி சுரேஷ் வந்துருங்க, நீங்களும் உள்ள வந்துருங்க.
இருக்கு.
அழகா நோய் கேக்குதா? சூப்பர் மாடியா. அடடடடடா, சூப்பர் மாடியா. நாமும் ஒரு அங்க போய் பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. கீழே தலை நாராயணசாமி மாடியா. சூப்பர் மாடியா. மாடு வாட்டு மாடு. ஒரு கட்டில் வா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஏ கொம்பு பிடிக்க கொம்பு பிடிக்க தம்பி தம்பி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு தூரம் கொம்பு பிடிக்காத.
சுரேஷ் தயவு செஞ்சு டவுன் போட்டு புடிச்சு இழுங்க, ஏதாவது பண்ணுங்க தம்பி.
மாடு மாடு மாடு.
குமாரு மணி வாப்பா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுப்பா. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. ஒரு மணி நேரம் தம்பி அன்பா தானே தம்பி தம்பி வந்து மாட்டை புடிப்பா.
வேமா வேமா வேமா.
என்னப்பா கல்லலாம் முடியா அன்பு தலைவர் மாடு சூப்பர் மாடியா. ஆஹா, குமரேசன் சம்பட்டியாருக்கு வந்த மாடு. ஃபேனு ஃபேனு ஃபேனுப்பா.
தேடி இருக்கிற நம்பர் டாக்ஸி ஸ்டேஜ் வாங்க.
மாடு ரிட்டனு.
மாடு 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 வெற்றி பெற்றது. இப்ப போன மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து பேரைகளை கட்டுற அண்ணன் வேமா.
ஆ சூப்பர்.
மாடு சூப்பர் மாடியா. மாடு அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுங்க. ஒரு ஃபேன் வைக்கிறேன். மாடு விளையாட விளையாட்டு மாடு பிடிச்சா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசா. இந்த மாதிரி சிறப்பு ரொக்க பரிசு. அழகுடா, அற்புதம், சூப்பரியா, பம்பரமையா பம்பரமையா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவபி மேகலாவுக்கு சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. யாருமே பிடிக்கல. மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. அழகா அற்புதம். மாடு திரும்ப விட்டு பிடி. அழகா நல்லா பிடிக்கணும். அற்புதமா பிடிச்சிருக்க. விட்டியெல்லாம் போச்சு. அற்புதமா பிடிச்சிருக்க தம்பி.
யாரை ஏற விடாத தம்பி மேல.
ஒரு சுத்து சுத்தி இருக்கு. கால்ல பின்னால, கால் பின்னால ரெண்டு சுத்து, இன்னும் ஒரே ஒரு சுத்து. ஒரு முடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. அந்த வீரருக்கு பாராட்டி அமைச்சர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. திரும்ப விட்டு போ முடியா நோக்கி போடா. அழகா அற்புதம் சூப்பர் மாதிரியா.
உரிமையாளர்கள் நீங்களே கூட்டிட்டு போயிருங்க.
அழகா அற்புதம் சூப்பர் மாதிரியா. மாடு வெற்றி பெறுது.
மாட்டின் உரிமையாளர்
அழகா சூப்பர் மாதிரியா மிரட்டி போகுது. ரோஸ் அப்ப குழுங்குது. மாடு வெற்றி பெறுது. அதான் காதலே கேட்கறது இல்ல. சூப்பர் மாதிரியா. ஆனா இல்லி மாடோட ஒரு கட்டில மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் ஆக்குங்க.
போச்சு, சரியானது.
பாப்பா சூப்பர்யா.
வர்ற மாட்டுக்கு ஃபேனு.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க தமிழ்ச்செல்வன் சம்படலின் செம்முனி ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா. செவன் சார் சிக்ஸ் ஆர் தாயா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்படி அழகா ஆட்டோட்ட மிரட்டுற மிரட்டுற பாரியா. சூப்பர் மாடு. ரோஜாப்பு குழுங்குது. மாடு கோலார் மணிகண்டன் அழகாத மாடுப்பா. நல்லா புடிச்சுக்க, விட்டுறாத. நல்லா புடிச்சுக்க தம்பி, விட்டுறாத. நல்லா புடிச்சுக்க. சூப்பர் மாடு. நம்பிக்கை நாயகன் மாடு நாட்டு மாடு. ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா சூப்பர் மாடியா. மிரட்டி இருக்குயா. மாடு வெட்டி விட அண்ணன் பாருங்க. ஒரு அண்டா தம்பி. டேய் விஷப்பூச்சி.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது தம்பி குமார். மாடு சூப்பர் மாடியா திருவாரூர் தேர போயிருக்கு.
இந்த மாட்டு பரிசு இல்லப்பா.
அழகா சூப்பர் மாடியா. அண்ணா ஒரு டைனிங் டேபிள் சுட்டப்படுகின்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும். அழகா சூப்பர் மாடு. நான் ரெண்டு வாட்டி பாப்போம். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி கொம்ப பிடிக்காது, மாடு வெற்றி பெற்றது.
போயிட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
டாடா இது தயவு செஞ்சு கொண்டு வந்து
வந்த மாடு. ஆஹா சூப்பர்யா, ஒரு ஃபேனியா.
பாண்டிப்பா ஒரு ஃபேன் வீர அழகா அற்புதம்.
மாட்டுக்காரன் வெளில போ. எல்லாம் கொடுத்தாலும் வெளில போ மாட்டுக்காரன்.
நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத. நான் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி சூப்பரா பிடிக்க தம்பி, விட்டே போச்சு. அற்புதம். நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா.
வீரர்
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து அடுத்து அடுத்து
தெய்வ திரு சசிகுமார்.
சூப்பர்யா நொறுக்கி இருக்கு மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற விழாக்குழு சார்பாக. அழகா சூப்பர் மாடியா. ஜம்முனா இதாங்க ஜம்பு. மாடு வெற்றி பெற்று அழகா சூப்பர் மாடியா. சோக்கர் இல்ல சோக்கர் இல்லையா. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா.
வா, அந்த அந்த போ.
அழகா அற்புதம் தம்பி, அற்புதமா பிடிச்சிருக்க வீர.
மாடு
அழகா செவன் சாரி சிக்ஸ் இருந்தாங்க. சூப்பர் போல வீரா மாடுப்பா.
ஒரு சீலை ஃபேன்
ஒரு சீலிங் ஃபேன். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடிச்சுனா பிற்படுத்த நலத்துல அமைச்சருக்கு சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு கட்டில் மட்டும்தான்.
மாட்டை கவனிங்க.
அழகுடா விட்டியெல்லாம் போச்சு. நல்லா பிடிச்சிருக்க வீரர் மாடு குடி மாடு. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா.
அவங்கள அனுப்புடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடு. அழகா பிடிச்சிக்க விட்டாத. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு சார்பாக வந்த மாதிரி திருச்சி மாடு பி ஆர் சுரேஷ் மாடியா. அண்ணா கைத்தோட விடாங்க. ஒரு பிளீஸ் பா. மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டானே. அழகுடா கொம்பூர் அழகு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாங்க. ஆனா அண்டான பாரதி.
ஒரு கட்லு, ஒரு கட்லுப்பா.